வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். சுப்பிரமணிய சாமி மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டு இருக்கிறார். 1999ஆம் ஆண்டு வாஜ்பாய் ஆட்சியை கவிழ்ப்பதில் முக்கிய பங்காற்றியவர் இந்த சுப்பிரமணிய சாமி தான். இலங்கையில் இனப்படுகொலை செய்த ராஜபக்சேவை சந்தித்தவர் சுப்பிரமணிய சாமி. அதற்கும் பாஜகவுக்கும் சம்பந்தமில்லை என்று கூறியது தமிழக பாஜக. தமிழக மீனவர்களை கைது செய்யாமல் அவர்களின் மீன் வலைகளை பறிமுதல் செய்யுங்கள் என்று நான் தான் இலங்கைக்கு ஆலோசனை கூறினேன் என்று கூறினார் சுப்பிரமணிய சாமி. அது அவரது சொந்த கருத்து என்று கூறியது பாஜக. ஸ்டாலின் முதலமைச்சராக அறிவிக்கப்பட்டால் பாஜக திமுகவோடு கூட்டணி சேர தயாராக இருக்கிறது என்று சொன்னார் சுப்பிரமணிய சாமி. அது அவரது சொந்த கருத்து என்று கூறியது பாஜக. இப்போது RSS அமைப்பினுடைய ஆணைக்கிணங்க அவர் மாநிலங்களவையில் உறுப்பினராக ஆகிவிட்டார். அமைச்சரவையில் உங்களுக்கு ஏன் பங்கு வகிக்கவில்லை என்று கேட்டபோது, ஆதிகாலத்தில் அரசர்களுக்கு ஆலோசனை கூறியவர்கள் ஆரியர்கள்தான். நான் மோடி அமைச்சருக்கு ஆலோசனை கூறுவதாக இருக்கிறேன், எனக்கு அமைச்சர் பதவி ஏன் என்று கேட்டார் சுப்பிரமணிய சாமி. இன்று அவர் ஆலோசனை கூறுகிற பார்ப்பனராக உயர்ந்து நிற்கிறார். சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.